உங்கள் தங்க நகையை அதிக விலைக்கு விற்கவும் மற்றும் அடகில் இருக்கும் தங்க நகையை மீட்டெடுத்து அதிக விலைக்கு விற்கவும் உடனே அணுகவும் Prime Gold Hub nine eight four zero five five one seven eight seven.
வாடகை வீட்டில் இருக்கவங்களுக்குலாம் வாஸ்து வந்து கிடையவே கிடையாது அப்படின்னு சொல்றாங்க சில பேரு.
அவங்க என்ன சொல்கிறாங்க, வாடகை காரில் போனால் ஆக்சிடென்ட்லாம் ஆகாதுங்க, சொந்தமாக நீங்கள் கார் வாங்கி உங்கள் பேரில் கார் இருந்தால் மட்டும்தான் எதிரில் லாரி பிரேக் பிடிக்கலன்னா உங்கள் வண்டி மேலே இடிக்கும்.
வாடகை ஆக்சிடென்ட் ஆகும்.
ஆனால் நீங்கள் வாடகை காரில் போனால் லாரி பிரேக் பிடிக்கலனா கூட உங்கள் காரில் இடிக்காது அப்படி தானே சொல்கிறாங்க.
ஆமா.
ஓ, அந்த மாதிரி மிக ஞானம் பொருந்திய சில மகான்களை நம்ம பார்க்கணுன்னா ஆர்வமாக இருக்குது. இப்போ இந்த மாதம் வந்து இருபத்தி ஒன்பது முப்பது நவம்பர் மாதம் நம்ம கிளாஸ் கண்டக்ட் பண்ணுறோம். இந்த டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்ல ஃபிஃப்த்து பேட்ச் தான் லாஸ்ட் பேட்ச். அது அவர்களை மட்டும் இல்லாமல் அந்த அடுத்த தலைமுறையும் அவர்களை வாழ வைக்கும். அவங்களுடைய பசங்களுடைய வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய அனைத்து சிக்கல்களையும் அது தீர்த்துரும். அது ஒரு ஸ்பெஷல் வாஸ்து.
இப்போ இந்த வகுப்புக்கான வரவேற்புகள் எப்படி இருக்கு?
அதாவது அந்தமானு, கல்கத்தா, கேனடா இங்கெல்லாம் இருந்து வந்து படிக்கிறாங்க. ஈஸ்ட் ஃபுல்லாக க்ளோஸ்டாக இருந்தால் அவங்க குடிப்பாங்க அப்படின்னு சொல்லி அந்த வீடியோ ஒருத்தவங்க பார்த்து, எப்படி சார் எங்கள் தம்பி வீடு ஈஸ்ட்டு ஃபுல்லாக க்ளோஸு, அவர் டெய்லி குடிப்பார், காலையிலே குடிப்பார். அந்த வீடியோ பார்த்தோன்னே எனக்கு வாஸ்து மேலே ரொம்ப அதீத நம்பிக்கை வந்துருச்சுங்க அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் வாஸ்து என்பது ஜூமில் பார்த்து கற்றுக்கக்கூடிய ஒரு ஜீபும்பா கிடையாது. அது ஒரு மனிதனுடைய வாழ்க்கையை மாற்றி அமைக்கக்கூடிய ஒரு கலை. அந்த கலையை நீங்கள் நேரில் தான் கற்றுக்கணும்.
Aadhan Aanmeegam நேயர்களுக்கு ஷாம்லாவின் அன்பு கலந்த வணக்கங்கள். நம்ம ஆதன் ஆன்மீகத்துல ஆன்மீகம் சம்பந்தப்பட்ட பல கேள்விகளுக்குமே தினம்தோறும் ஒவ்வொரு வகைகளில் பதில்களை பார்த்துக்கிட்டு இருக்கோம். அந்த வகையில இன்னைக்கு நம்மோடு P M K Sampath sir அவர்கள் இணைஞ்சிருக்காரு. நிறைய விஷயங்களையுமே வாஸ்து சம்பந்தப்பட்டதை கேட்டு தெரிஞ்சுக்க போறோம். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் மேடம். நல்லா இருக்கு.
வாஸ்து அப்படிங்கும் போது நிறைய பேருக்கு நிறைய விதமான சந்தேகங்கள் இருக்கும் சார். சமீபத்தில் நான் ஒரு வீடியோ பார்த்துருந்தேன். என்னன்னா, வாடகை வீட்டில் இருக்கவங்களுக்குலாம் வாஸ்து வந்து கிடையவே கிடையாது அப்படின்னு சொல்றாங்க சில பேர். சில பேர் வந்து வாஸ்துனா வாடகை வீடு சொந்த வீடுலாம் கிடையாது, எல்லாருக்குமே வாஸ்து இருக்குன்னு சொல்றாங்க. இதுல நீங்க எந்த பக்கம் சார் ஸ்டாண்ட் வைப்பீங்க?
இல்லை இல்லை, இந்த வாடகை வீட்டில் இருந்தால் வாஸ்து அப்படின்னு சொன்னோம்.
வேலை பார்க்காது.
உங்ககிட்ட நீங்கள் பேட்டி எடுத்தீங்களா?
நான் பேட்டி எடுக்கல சார், ஸ்க்ரால் பண்ணும்போது அந்த வீடியோ பார்த்தேன். அதுல
அந்த வீடியோ கொஞ்சம் டவுன்லோட் பண்ணி கொடுக்கணும், அவங்கள போய் பார்க்கலாமா ப்ளீஸ்? ஏன்னா அவ்வளோ ஞானம் பெற்ற முதிர்ந்த அறிவுள்ள சில மனிதர்களை இந்த கலியுகத்தில் நம்ம போய் தரிசிக்கிறது பெரிய வாய்ப்பு இல்லை, விட்டுறக்கூடாது.
சரி சார், சென்ட் பண்றேன். ம்
அவங்க என்ன சொல்கிறாங்க, வாடகை காரில் போனால் ஆக்சிடென்ட்லாம் ஆகாதுங்க, சொந்தமாக நீங்கள் கார் வாங்கி உங்கள் பேரில் கார் இருந்தால் மட்டும்தான் எதிரில் லாரி பிடிக்கல பிரேக் பிடிக்கலன்னா உங்கள் வண்டி மேலே இடிக்கும்.
வாடகை ஆ ஆக்சிடென்ட் ஆகும். ம்
ஆனால் நீங்கள் வாடகை காரில் போனால் லாரி பிரேக் பிடிக்கலனா கூட உங்கள் காரில் இடிக்காது அப்படி தானே சொல்கிறாங்க.
ஆமா,
ஓ, அந்த மாதிரி மிக ஞானம் பொருந்திய சில மகான்களை நம்ம பார்க்கணுன்னா ஆர்வமாக இருக்குது. இப்போ என்னடா இது இவ்வளோ நாளாக ஃபீல்டில் இருக்கிறோம், இந்த ஒரு சின்ன ஒரு பேசிக்ஸ் கூட தெரியாமல் போயிடுச்சே சார்.
இது தெரியாம போச்சு.
அந்த மகானை நீங்கள் அவரை ஸ்க்ரால் பண்ணி பார்க்குற பாக்கியம் உங்களுக்கு கிடச்சிருக்கு, எனக்கு கிடைக்கலன்னும் போது நான் என்ன பிழை செய்தேனோ இறைவா என்னை, அப்படி தான் நான் வேண்டுறேன் இறைவன்கிட்ட. அதாவது ஒரு மியூசிக் கற்றுக்கிறீங்கன்னா சரிகமப்பா வந்து பேஸ்.
ம். ம்.
ஒரு ஓட்டுநர் வண்டி ஓட்ட நீங்கள் போகிறீங்கன்னா கிளச்சு, பிரேக்கு, ஆக்சிலேட்டர், கியரு, ரெண்டு சை சைடு மிரரு பேசிக்காக தெரிஞ்சிருக்கும்.
பேசிக்.
புரியுதுங்களா?
ம்.
ஒரு தொகுப்பாளராக வரீங்கன்னா யாராக இருந்தாலும் அவர்களை வரவேற்கக்கூடிய அந்த முன்னுரை சரியாக நீங்கள் வந்து சொல்லணும். ஒரு ஆஸ் பர் ஒரு ஜோதிடர்னா இருபத்தேழு நட்சத்திரம், பன்னெண்டு ராசி தெரிஞ்சிருக்கணும், ஒன்பது நவ கிரகங்களுடைய தன்மை தெரிஞ்சிருக்கணும். இதெல்லாம் பேசிக் இல்லையா? வாஸ்துவில் பேசிக்கே தெரியாமல் வாடகை வீட்டுக்கு வாஸ்து வேலை செய்யாதுன்னு ஒருத்தர் சொல்கிறாருன்னா, இவர்கள் இந்த மக்கள்லாம் அதான் இது கலியுகம். முதல்ல எல்லாரையும் காப்பாற்ற முடியாது, அது வேறு விஷயம். இப்படியும் சில மனிதர்கள் இருக்கணும் இல்லையா?
ம்.
எல்லாருமே வைட்டேஜாக இருந்து விஷயம் தெரிஞ்ச ஆளாக இருந்தாங்கன்னா கலியுகத்தில் எல்லாருமே கஷ்டத்துலேருந்து மீந்துடுவாங்கல்ல.
கஷ்டம்.
அப்போ இயற்கை கொஞ்சம் ஆளை மாற்றியும் வைக்கும் தானே.
ம். ம்.
அப்போ அவர்கள்கிட்ட சில பேர் போகணுன்னு விதி இருக்கும்ல, அப்போ தானே உலகம் பேலன்ஸ் ஆகும். ஸோ அவங்க சொல்கிறது தான் கரெக்டு தான்.
ம்.
ஏன்னா வாடகை வீட்டுக்கு வேலை செய்யும் வாஸ்து ஹண்ட்ரட் பர்சன்டேஜ்.
ஓ!
ஆனால் வேலை செய்யாதுன்னு அவர் சொல்கிறாருன்னா அப்படியும் சில மனிதர்கள் இருந்தால் தான் இந்த கலியுகம் ஆகும், பேலன்ஸ் ஆகும்.
பேலன்ஸ்டா.
எல்லாருமே ஜாம்பவனாக இருந்தாங்கன்னா, எல்லாருமே வாஸ்துப்படி வீடு கட்டிட்டாங்கன்னா, எல்லாருமே நல்லா இருந்துட்டாங்கன்னா ஹாஸ்பிட்டல் எதுக்கு, கோர்ட் எதுக்கு, கேஸ் எதுக்கு, வம்பு எதுக்கு, வழக்கு எதுக்கு, நோய் எதுக்கு, அற்ப ஆயுள் எதுக்கு, ஆக்சிடென்ட் எதுக்கு? இப்போ உலகம் பேலன்ஸ் ஆகாதில்ல, எல்லாருமே ஒரே சைடாக போயிட்டா.
ம்.
ஸோ அந்த வகையில் பார்க்கும்போது அந்த நபர் சொல்கிறது கரெக்டாக நம்ம ஏற்றுக்கலாம் வேண்டி. ஆனால் நீங்கள் சொல்வது எப்படி என்றால், வாடகை வண்டியில் போனால் ஆக்சிடெண்ட் ஆகாது, நான் சொந்த வண்டியில் போனால் தான் ஆக்சிடெண்ட் ஆகணும்னு சொல்கிற மாதிரி உங்கள் கதை இருக்குது.
சொந்த வண்டியில போனாதான்
நீ வாடகை வண்டியோ சொந்த வண்டியோ உன்னுடைய நேரம் சரியில்லை, உன் வண்டியில் சில ஃபால்ட் இருந்ததுன்னா விபத்து என்பது உறுதி.
ஆக்சிடென்ட் ஆகும்.
அதனால் வாடகை வீடாக இருந்தாலும் சரி, வாடகை வீடெல்லாம் அப்புறமா ஒரு மணி நேரம் நீ போய் ஒரு இடத்துல உட்காந்தாலே அந்த பில்டிங்கோடைய வாஸ்து ஒன்று வேலை செய்ய வைக்கும். அப்புறம் நான் வாடகை வீட்டுக்கு வேலை செய்யாது சொல்லுங்கள்.
இல்லையா சார்?
ஒரு மணி நேரம் நீ போய் ஒரு இடத்துல உட்காரு, அங்கே இருக்கிற கூடிய அந்த பில்டிங்கோடைய வாஸ்துவே உனக்கு வேலை செய்யும் நான் சொல்லுவேன். அப்புறம் ஒரு வாடகை வீட்டுக்கு வேலை செய்யாதுன்னு எப்படி சொல்கிறாங்க? நிரூபித்து காட்ட முடியுமா ப்ராக்டிக்கலாக? எதுவாக இருந்தாலும் ப்ரூவ் பண்ணி காட்டணும், அப்போ தான் நான் நம்புவேன்.
ம்.
சரிங்களா? அதெல்லாம் சும்மா. வாடகை வீடோ சொந்த வீடோ வாஸ்து தன் வேலையை செய்யும்.
சமீபத்துல நீங்க பார்த்த இந்த மாதிரி கிளைண்ட்டு அவங்க பார்க்கும்போது எனக்கு இப்படிலாம் எப்படிடா யோசிக்கிறீங்க அப்படின்னு ஏதாவது ஒரு கிளைண்ட் அட்டன் பண்ணியிருப்பீங்கல்ல சார்? அவங்களோட வீடுகளுக்கு போய் பார்க்குறீங்கல்ல வாஸ்து, அந்த மாதிரி யாரு?
இப்படிலாம் எப்படி யோசிக்கிறீங்க வாஸ்துவில் அப்படின்னா, நம்ம கடந்த ஒரு மூன்று நான்கு வருடங்களாக நம்மளுடைய சேனலை பார்த்து நிறைய பேர் சேனல்லேருந்து நிறைய டிப்ஸை எடுத்து கரெக்ஷன் பண்ணி ஜெயித்தவங்களாம் நிறைய பேர் இருக்காங்க.
ம்.
அவங்களையும் நிறைய பேரை நான் பார்த்துருக்கேன்.
ம்.
இப்போ என்னென்னா, இப்படிலாம் எப்படிடா யோசிக்கிறீங்க அப்படின்னா, இப்போ ரீசெண்டாக ஒரு கிளைண்ட் ஒருத்தர்
ம்.
வீடும் தப்பு, அவர் கட்டியிருக்கிற இடமும் தப்பு. தவறான தெருக்குத்தில் வீடு அமைஞ்சிருச்சு, கன்ஸ்ட்ரக்ஷனும் தப்பு, ரெண்டுமே தப்புன்னு வச்சுக்கிங்களேன்.
ம். ம்.
அவர் என்ன பண்ணுறாரு, நான் வீட்டை விட்டு காலி பண்ண மாட்டேன், நான் இதே இடத்துல தான் வாழ்வேன், இந்த இடத்துலேருந்து நான் வேறு இடத்துக்கு போயிட்டேன்னா என்னை சுற்றமும் நட்பும் என்னென்னா சொல்லுவாங்க அப்படின்னா, வாழ்க்கையில் தோத்துட்டேன்னு சொல்லி கேலி பண்ணுவாங்க, அதனால் கௌரவம் போயிடும், எனக்கு கௌரவம் தான் முக்கியம், இதே வீட்டில் நான் ஜெயிக்கணுன்றார்.
ம்.
அப்போ வீட்டை இடித்து ஆல்ட்ரேஷன்லாம் பண்ணிவிட்டு சொன்னேன், தவறான தெருக்குத்து இருக்குது, இது இல்லைன்னா நீங்கள் இருக்கலாம், வீட்டை மட்டும் ஆல்ட்ரு பண்ணிக்கலாம், ஆனால் தெருக்குத்தை மாற்ற முடியாது இல்லையா?
ஆமா.
அப்போ வந்து நம்ம என்ன பண்ண முடியும், இடத்த விட்டு தான் மாறணுங்கன்னா கேட்கல அவர்.
எதுவுமே
அவர் ஒரு விஷயம் சொன்னார்னா சொன்னார்னா வீடு தப்பாக இருக்குது, வீட்டை இடித்து நான் ஆல்ட்ரேஷன் பண்ணிக்கிறேன், தெரு தப்பாக இருக்குன்றீங்கள, பக்கத்தில் கொஞ்சம் இடம் இருக்குது, நான் வீட்டையே ஜாக்கி வச்சு தூக்கி அண்ணாண்ட நவுத்தி வச்சிட்றேன், ஆனால் அப்போ கூட இந்த இடத்த விட்டு நான் போக மாட்டேன்றார். இப்போ ஒரு மாடல் இருக்குது, ஜாக்கி வச்சு பில்டிங்கே தூக்கி நவுத்தலாம்.
ஓ! தூக்கி வச்சது. ம்.
அவருடைய இடம் இன்னும் கொஞ்சம் பக்கத்தில் இருக்குது, அப்போ அந்த தெருக்குத்தி இன்னும் கொஞ்சம் தள்ளி போயிடும், என்னை பாதிக்காது, எனக்கு கௌரவம் தான் முக்கியம், நான் செத்தாலும் வீழ்ந்தாலும் விழுவேன், இதே இடத்துல விழுவேன்றார்.
ம்.
ஜாக்கி வச்சு ஒரு வீட்டையே கூட தூக்கி நான் அரை பக்கத்தில் ஒரு அரை கிரவுண்ட் இருக்குது, அந்த இடத்துல நான் பில்டிங்கை தள்ளிடுறேன், இந்த தெருக்குத்து கொஞ்சம் எனக்கு அதோடைய பாதிப்பு கம்மியாகும், ஆனால் நான் வீழ்ந்தாலும் விழுவேன், இதே இடத்துல விழுறேன், நான் அந்த இடத்த விட்டு மாற்ற மாட்டேன்னு சொல்லி ஒரு கிளைண்ட்டை சொல்கிறேன்.
ம், ம். கொறஞ்சிரும். இதே இடத்துல.
அந்தமாரி வித்தியாச வித்தியாசமான நிறைய மனிதர்களை நம்ம வாஸ்துவில் அனுதினமும் பார்த்து கொண்டே இருக்கிறோம். வாஸ்து நம்ம மக்களுக்கு சொல்கிறோமோ இல்லையோ, மக்கள் தான் நம்மளுக்கு நிறைய விஷயத்தை கற்று தராங்க. அதான் உண்மை. யாருன்னா இல்லைன்னு சொல்ல சொல்லுங்கள். எந்த வாஸ்து நிபுணர்னா வந்து, நான் கோஸ் ஆஸ்பத்திரியில் பிறந்தேங்க, பிறக்கும் போதே வலது கையில் காம்பஸ் வச்சுருந்தேன், என்ன இடது கையில் பெண்ணு நோட்டும் வச்சுருந்தேன், நான் வாஸ்து நிபுணர்னு யாருன்னா சொல்ல சொல்லுங்கள். சும்மாலாம் அடித்து இன்றைக்கி வந்து மீடியாவில் வந்து நிறைய பேருக்கு ஈஸியாக வாய்ப்பு கிடச்சிருது. சரி நம்மளும் பேசணும் இல்லையா? சில பேருக்குலாம் பசியே எடுக்காது, ஹோட்டலில் போனால் எதனா ஒன்று ஆர்டர் பண்ணி சாப்பிடுவோம் வந்துட்டுமேன்றதுக்காக, புரியுதுங்களா? சில பேர் இருப்பாங்க ஹோட்டலில் பக்கத்துலேயே இருந்தாலும் சரி பசியத்தான் தான் சாப்பிடுவோம், அப்படி ஒரு கேட்டகரி இருக்குது.
ம். கண்டிப்பா.
ஸோ ஏதோ ஒன்று பேசணும்னு அடித்து தள்ளக்கூடாது, அதெல்லாம் மிகப்பெரிய தவறு, மிகப்பெரிய பாவம்.
அ மக்களுக்கு இப்போ வாஸ்துவ பற்றி எப்படி ஒரு புரிதல் இருக்குன்னு நீங்க நினைக்கிறீங்க சார்?
ஓவராலாக இந்த தமிழ்நாட்டில் ஆன்மீக மாவட்டம், நாத்திக மாவட்டம், வாஸ்து ஆகட்டும், ஜோதிடம் ஆகட்டும், அவர் அவர்கள் மதம் சார்ந்த விஷயங்களாகட்டும், எல்லாத்துலேயுமே அந்த முப்பதுலேருந்து நாற்பது சதவீதம் முழுமையாக நம்புறவங்க இருப்பாங்க. இன்னும் ஒரு முப்பது சதவீத மக்கள் வந்து பார்த்திங்கன்னா முப்பது பேர் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் நம்புறவங்க இருப்பாங்க. மீதி ஒரு முப்பது பேர் இருப்பாங்க. அவங்க எப்படின்னா நடந்தால் நம்புவாங்க, நடக்கலைன்னு நம்ப மாட்டாங்க.
ம்.
அப்படி ஒரு முப்பது பேர் இருக்கும்.
ம்.
அறுபது சதவீதம் போயிடுச்சா. மீதி ஒரு முப்பது பேர் உண்மையாக இருந்தால் கூட அதை நம்ப மறுப்பான், ஏற்றுக்க மறுப்பான், நம்மக்கிட்ட வாதாடுவான், அதை ஒத்துக்கவே மாட்டான்.
ம்.
மீதி ஒரு பத்து பேர் என்றைக்குமே நம்ம கணிக்கவே கூடாது. என்றைக்குமே நூறு சதவீதத்தில் நம்ம கணிக்கக்கூடிய அளவுக்கு நம்மளுக்கு இறைவன் நம்மளுக்கு உத்தரவாதத்தை கொடுக்கல. அதனால தான் பிரம்மாக்கே நாலு தலை. அது சரி, அது பேச போனால் அது வேறு கதையாக போயிடும். ஸோ இப்படி தான் இந்த உலகம் இருக்கிறது. முப்பது சதவீதம் சரணாகதியாக நம்புபவர்கள், முப்பது சதவீதம் நடந்தாலும் நம்புவேன், நடக்கலாம் நம்ப மாட்டேன், மீதி முப்பது நடந்தாலுமே நான் நம்ப மாட்டேன் அப்படின்ற மாதிரி கேட்டகரி வைஸ் பிரிஞ்சிருக்காங்க. அதில் நம்ம பார்க்கும்போது இந்த முப்பது சதவீத மக்களுமே வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி வாஸ்துவில் என்னென்ன தப்பு இருக்குது, எது எது எதெல்லாம் தப்பு அப்படின்னு ஒவ்வொரு வீடியோவும் நுணுக்கமாக பார்த்து தான் வீட்டில் இருக்கிற தப்பெல்லாம் அவங்களே கண்டுபிடிச்சிக்கிறாங்க. அது ஒரு பெரிய சந்தோஷம்.
ம்.
அது அவர்களை மட்டும் இல்லாமல் அந்த அடுத்த தலைமுறையும் அவர்களை வாழ வைக்கும். அவங்களுடைய பசங்களுடைய வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய அனைத்து சிக்கல்களையும் அது தீர்த்துரும். அது ஒரு ஸ்பெஷல் வாஸ்துல.
இப்போ பிஎம்கே வாஸ்து அகாடமில தொடர்ந்து நான்கு மாதங்களா வகுப்புகள் எடுத்துட்டு இருக்கீங்க. நவம்பர் மாதம் வந்துருச்சு. இந்த மாதம் வகுப்பு உண்டா சார்?
ஆமாம், இந்த மாதம் வந்து இருபத்தி ஒன்பது முப்பது நவம்பர் மாதம் இருபத்தி ஒன்பது முப்பதில் நம்ம கிளாஸ் கண்டக்ட் பண்ணுறோம்.
ம்.
இது வந்து அஞ்சாவது பேட்ச்சு மேடம்.
ஆ.
இந்த டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்ல ஃபிஃப்த்து பேட்ச் தான் லாஸ்ட் பேட்ச்.
ஃபிஃப்த் பேட்ச். ஓ.
டுவெண்ட்டி ஃபைவ் இயருடைய லாஸ்ட் பேட்ச் ஃபிஃப்த்து பேட்ச் தான். டிசம்பரில் பேசிக் கிடையாது.
ஓ. இப்போ இந்த வகுப்புக்கான வரவேற்புகள் எப்படி இருக்கு சார்?
அதாவது அந்தமானு, கல்கத்தா, கேனடா இங்கெல்லாம் இருந்து வந்து படிக்கிறாங்க.
ஆ.
அது வாஸ்துக்கு வந்து படிக்கிறாங்கன்னா பெரிய விஷயம் மேடம்.
ஏன்னா சமீபத்துல தமிழ் அவங்களுமே அங்க வந்து நிறைய விஷயங்கள் சொல்லியிருந்தாங்க. எனக்கே வியப்பா இருக்குப்பா, இவ்வளோ பேர் வந்திருக்காங்க, அவங்க சொல்லும் போது கொஞ்சம் வியப்பா தான் இருக்கு அப்படின்னு. அதையும் தாண்டி உங்ககிட்ட அவங்க ஒரு ஃபீட்பேக் எல்லாம் கொடுத்துருப்பாங்கல்ல சார், இங்க இருந்து தான் வந்தேன், இந்த வீடியோ பார்த்து தான் வந்தேன், இதனாலதான் எனக்கு வாஸ்து படிக்கணும்னு தோணுச்சு அப்படின்னு சொல்லியிருப்பாங்கல்ல, அது என்னென்னவா இருக்கு?
நான் ஒரு வீடியோவில் சொல்லியிருந்தேன்,
ஆ.
பகலிலே யார் மது அருந்துவார்கள் அப்படின்னு ஒரு வீடியோ போட்டிருப்பேன்.
ம்.
அது வீடியோ பேசும்போது சென்டராக சொல்லியிருப்பேன்.
ம்.
ஒரு வீடு வந்து ஈஸ்ட்டு ஃபுல்லாக க்ளோஸ்டாக இருந்தால் அவங்க குடிப்பாங்க அப்படின்னு சொல்லி அந்த வீடியோ ஒருத்தவங்க பார்த்து அவங்க வீ தம்பி வீடு ஃபுல்லாக ஈஸ்ட்டு க்ளோஸாக, அவங்க தம்பி காலையிலே இருந்தோடனே குடிப்பார்.
ஆ. ஓ.
அதை பார்த்து ரொம்ப அவங்க அவங்கள வந்து அந்த வீடியோ ரொம்ப ஒரு கவனத்தை ஈர்த்துருக்கு. அதை பார்த்துட்டு இமிடியேட்டாக கிளாஸுக்கு வந்து சொன்னாங்க, இந்த மாதிரி எப்படி சார் எங்கள் தம்பி வீடு ஈஸ்ட்டு ஃபுல்லாக க்ளோஸு, அவர் டெய்லி குடிப்பார், காலையிலே குடிப்பார், அந்த வீடியோ பார்த்தோன்னே எனக்கு வாஸ்து மேலே ரொம்ப அதீத நம்பிக்கை வந்துருச்சுன்னு வந்து சொன்னாங்க.
ம், ம். ம்.
இந்த மாதிரி ஒவ்வொருத்தரும் சொல்லக்கூடிய தகவல்கள் ரொம்ப நம்ம வீடியோவில் இருக்க விஷயத்தை பார்த்து அது அவங்க வீட்டில் மேட்ச் பண்ணி அது ஒத்து போகுதுன்னு தெரிஞ்ச உடனே கிளாஸுக்கு கூடி வந்துடுவாங்க. ஏதோ ஒன்று இருக்குது கற்றுட்டு போயிடலாம் அப்படின்னு வருவாங்க. எல்லாருமே அப்படி தான் வராங்க.
இப்போ வர நவம்பர் மாதம் இருபத்தி ஒன்பது முப்பதாம் தேதி இந்த ரெண்டு நாள் வகுப்புமே நேரடி வகுப்பா இல்ல ஆன்லைன் வகுப்பா சார்?
நான் ஆன்லைன் வகுப்பு வாஸ்து எடுக்க மாட்டேன், எடுக்க விருப்பப்படவில்லை மேடம்.
ஆ.
ஆப்ரேஷன் செய்யறதுக்கு நான் ஆன்லைனில் கற்றுக் கொடுத்தா நீங்கள் டாக்டர் ஆகிடுவீங்களா?
வாய்ப்பு இல்லை சார்.
நான் என்ன சொல்கிறேன், நான் வந்து வாஸ்து நேரில் வந்து பார்க்குறேன்,
ம்.
ஆனால் சொல்லிக் கொடுக்கறத மட்டும் ஆன்லைனில் சொல்லிக் கொடுக்குறேன். என்ன மேடம் இது?
அப்போ நானுமே உங்கள் வீட்டை வீடியோ காலில் பார்த்து பலன் சொல்லிடலாமே.
ம்.
இன்றைக்கி நவீன காலங்கள் வளர்ந்துருச்சு, டெக்னாலஜி நிறைய வளர்ந்துருச்சு. இப்போது வேறு வழியே இல்லை. வெளிநாட்டில் இருக்காங்க, வாஸ்து படித்தே ஆகணும்னு விருப்பப்படுறாங்க அப்படின்னும்போது காலத்தின் கட்டாயம் வேறு வழி இல்லை. ஜூம் ஆப்புன்னு ஒன்று இருக்குது, அதை போட்டு நம்ம அவங்களுக்கு சொல்லிக் கொடுக்கலாம். ஒரு டூ டேஸ் எக்ஸ்ட்ரா கூட ஆகும் அவங்களுடைய புரிதல் வர்றதுக்கு.
ம்.
ஆனால் இங்கே வந்து நம்ம அந்த மாதிரிலாம் பண்ண முடியாது மேடம். வாஸ்துவில் பண்ண முடியும். நீங்கள் வேறு எதை வேணாலும் சொல்லுங்கள், ஜூமில் பண்ணலாம். வாஸ்து என்பது ஜூமில் பண்ணக்கூடிய விருப்பம் எனக்கு இல்லை. ஏன்னா அது ஒரு மனிதனுடைய தலையெழுத்தை மாற்றக்கூடிய கலை. இன்றைக்கி நிறைய பேர் நினைக்கலாம், சார் ஜூமில் பெரிய பெரிய கோடிக்கணக்கில் டேர்ன் ஓவர் பண்ணுற கம்பெனியே ஜூமில் மீட்டிங் போட்டு ஒரு கம்பெனி நிறுவனத்தை இயக்குறாங்க, என்ன சார் நீங்கள் வாஸ்து வந்து ஜூமில் முடியாதுன்றீங்க, உங்களுக்கு ஒரு வேளை ஜூம் ஆப் இல்லையா, ஜூம் ஐடியில் கனெக்ட் பண்ண தெரியாதாலாம் கூட சில பேர் யோசிக்கலாம்.
ஜூம். ம்.
ஆனால் வாஸ்து என்பது ஜூமில் பார்த்து கற்றுக்கக்கூடிய ஒரு ஜீபும்பா கிடையாது. அது ஒரு மனிதனுடைய வாழ்க்கையை மாற்றி அமைக்கக்கூடிய ஒரு கலை. அந்த கலையை நீங்கள் நேரில் தான் கற்றுக்கணும். இல்லைன்னா ஜூமில் போட்டால் எனக்கு இன்னும் ஸ்டூடெண்ட் அதிகமாவாங்க, எனக்கு ஸ்ட்ரென்த் அதிகமாகும், எனக்கு ப்ராஃபிட் அதிகமாகும். நான் என்ன சொல்கிறேன், எனக்கு ப்ராஃபிட்டே வரலனாலும் பரவாயில்ல, ஸ்டூடெண்ட்டு பத்து பேர் சேர்ந்தாலும் பரவாயில்ல, பத்து பேரும் தெளிவாக போட்டோம், அவன் ஆயிரம் பேரை உருவாக்குவான்.
ம். ம்.
ஆயிரம் பேரை உருவாக்குறேன்ட்டு பத்து பேரை கூட முழுசாக உருவாக்கலான்னு வச்சுக்கோங்க, சிறந்த ஆசானுக்கு உண்டான தகுதியை நான் இழந்துருவேன். புரியுதுங்களா? அதனால் இதெல்லாம் வந்து முக்கியமான விஷயம் மேடம்.
இப்போ கடந்த நான்கு பேட்ச் எடுத்திருக்கீங்க. இதுல நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் வந்திருப்பாங்க. அதுல கண்டிப்பா நீங்க கொஷின் அந்த செக்ஷன்லாம் வச்சிருப்பீங்க. உங்ககிட்ட அவங்க கேள்வி கேட்கும்போது, எனக்கு இந்த கேள்வி கேட்டாங்க, எனக்கு கொஞ்சம் டிஃப்ரெண்டா இருந்தது, ஆன்சர் சொல்றதுக்கு கொஞ்சம் தயக்கமாவும் இருந்தது, கொஞ்சம் நேரம் எடுத்துக்கிட்டேன் அப்படின்னா ஏதாவது பர்டிகுலரா கொஷின் ஞாபகம் இருக்கா சார்?
இது வரைக்கும் அப்படி இறைவன் அந்த சூழ்நிலையை எனக்கு உருவாக்குனதில்லை.
<laughs> ஓ.
அப்படி ஒரு சூழ்நிலை உருவாச்சுன்னா நிச்சயமாக உங்களுக்கு நான் இம்மிடியட்டாக உடனே ஆதனுக்கு வந்து என் மாணவர் இப்படி ஒரு கேள்வி கேட்டார், அந்த கேள்விக்கு எனக்கு பதில் சொல்ல தெரியவில்லை, சற்று நேரம் எடுத்துக்கொண்டேன்னு கண்டிப்பாக வீடியோ பதிவு பண்ணுவேன்.
சொல்.
இறைவன் இது வரைக்கும் அந்த சூழ்நிலை ஏற்படுத்தலை. ஆனால் அதுக்காக நான் எல்லாம் தெரிஞ்ச ஜாம்பவா நீங்கள் எது கேட்டாலும் பதில் சொல்லணும்னா நான் சொல்லலை.
ஓகே.
இயற்கை நிறைய விஷயம் நம்மளுக்கு கற்றுத்தரும். யார் மூலியமாக கற்றுத்தரும்? நம்மளை சுற்றி இருக்கிறவங்க தான் நம்மளுக்கு குரு, நம்ம வாடிக்கையாளர் தான் நம்மளுக்கு குரு.
சுத்தி இருக்கவங்க.
புரியுதுங்களா? அதனால் இது வரைக்கும் அப்படி ஒரு சூழ்நிலை ஏற்படவில்லை. ஏற்பட்டால் அதை பகிரங்கமாக ஒற்றுக்கொள்ளக்கூடிய தைரியம் மனப்பக்குவம் எனக்கு உண்டு.
அ இப்போ வரக்கூடிய இந்த அஞ்சாவது பேட்ச்ல ஜாயின் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்க என்ன பண்ணணும் சார்?
அப்போ ரிஜிஸ்டர் பண்ணணும், வேறு என்ன பண்ணணும்? இல்லை வேறு ஒன்றும் இல்லை மேடம்.
இல்ல சார், வேற ஏதாவது டீடைல்ஸ் அந்த மாதிரி சொல்றேன் சார்.
உங்களுக்கு வாஸ்து கற்றுக்கணும்னு விருப்பம் இருக்கணும், சரணாகதியாக அந்த கலையை நம்பணும், ரெண்டு நாள் வகுப்புன்னு நினைக்காம அது வா உங்கள் வாழ்க்கையே மாற்றி அமைக்கக்கூடிய ஒரு கலை நீங்கள் முழுசாக நம்பினீங்கன்னா வந்து கற்றுக்குங்க. இந்த வருஷத்தோடைய கடைசி பேட்ச், அடுத்த வருஷத்துக்கு டிஃப்ரெண்ட்டாக வேறு மாதிரி நாங்கள் பண்ணுறோம். இந்த வருஷத்தில் ஆதிரா அப்படின்னு ஒரு குரூப்பு, ஏ பேட்ச் வந்து American, D batch Dubai, I batch India, R batch Rwanda, again A batch Akash, Aadhira அது பேர்.
ம்.
நாலு பேட்ச் முடிஞ்சிச்சு. American batch, Dubai batch, India batch, Rwanda batch class முடிஞ்சது. இப்போ ஆகாஷ் பேட்சோடைய கிளாஸு இந்த நவம்பர் மாதம் இருபத்தி ஒன்பது முப்பதில் நடக்குது.
இந்த கிளாஸுக்குன்னு வயது வரம்பு அப்படிங்கிறது ஏதாவது உண்டா சார்? ஏதாவது இருக்கா?
நம்ம பிஎம்கே வாஸ்து அகாடமியில் யங்கர்ஸ் ரொம்ப ஜாஸ்தி.
ஓ!
சிக்ஸ்டி ப்ளஸ்ஸு செவன்ட்டி ப்ளஸ்ஸையும் காட்டுவேன், டீனேஜ் பசங்களையும் காட்டுவோம்.
ஓ!
இது வந்து அந்த மாதிரி ஒரு அகாடமி நம்ம அகாடமி. அது அது வந்து இறைவன் கொடுத்த ஒரு வர பிரசாதம்னு நான் சொல்லுவேன்.
வாஸ்து வகுப்பு எங்க நடக்குது சார்?
சென்னை தான் மேடம். ஒவ்வொரு வகுப்பும் சில இடங்கள் மாறும்.
ம்.
அதனால் குறிப்பிட்ட ஒரு இடத்த நான் இப்போவே சொல்ல முடியாது கிளாஸுக்கு. ஆனால் சென்னை டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸில் நாங்கள் பிளான் பண்ணியிருக்கிறது வேறு வேறு ஊர், வேறு மாநிலம், வேறு நாடுலாம் பிளான் பண்ணியிருக்கோம்.
ம்.
இப்போ டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்ல கடைசி பேட்ச் கண்டிப்பாக சென்னையில் தான் நடக்க போகுது.
கண்டிப்பா சார். வாஸ்துவ பத்தி நிறைய தகவல்கள சொல்லியிருந்தீங்க. மிக்க நன்றி சார்.
நன்றி மேடம்.